Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீம்பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், மாடு கன்று போட்ட அந்த முதல் நாள் ரெண்டாவது நாளில் கிடைக்கிறது தான் சீம்பால். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி நம்ம உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்களுக்கு சீம்பால் கிடைக்கிற போது கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே அளவுக்கு வீட்டில் எல்லாரும் ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த சீம்பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த சீம்பால் பண்ணுறதுக்கு நான் இங்கே ஒரு லிட்டர் அளவுக்கு சீம்பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மெசரிங் கப்பில் கரெக்டாக நாலு கப் அளவு இருக்குது. ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பில் இல்லைன்னா டம்ளரில் பாலை வந்து அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சர்க்கரை வந்து நம்ம அளவாக சேர்க்க முடியும். இப்போ இந்த பாலை உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதுல்ல, எவ்வளோ நல்லா அடர் மஞ்சள் நிறத்தில் நல்லா திக்காக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். ஸோ இது வந்து மாடு கன்று போட்ட முதல் நாள் பால். இதே முதல் நாள் பால் ரெண்டாவது நாள் சீம்பாலில் தான் நல்லா கேக் மாதிரி கட்டியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கு அடுத்தது மூணாவது நாள் அல்லது நாலாவது நாள் பால் எல்லாம் பார்த்தீங்கன்னா சீம்பால் வந்து கேக் மாதிரி கட்டியாக வராது. அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக பால்கோவா மாதிரி கொஞ்சம் தெரு தெருளாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பாலை பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த நாலு கப் சீம்பாலுக்கு அதே கப்பில் ஒன்றரை கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு வந்து அளவாக இருக்கும். ஒருவேளை சீம்பால் நல்லா தித்திப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா ரெண்டு கப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம சர்க்கரைக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, அப்புறம் வாசனைக்காக மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். உங்களுக்கு இதில் ஏலக்காய் ஸ்மெல் பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் ஒரு இன்ச் அளவுக்கு சுக்கத்தோலெல்லாம் சீவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நைஸாக மையும். சேர்த்துட்டு இப்போ இந்த சர்க்கரையை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி சர்க்கரையை நல்லா நைஸாக பவுடர் பண்ணினதுக்கப்புறமா இதை நம்ம எடுத்து வச்சுக்கிற சீம்பாலில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை வந்து பாலில் முழுமையாக கரையிற வரைக்கும். ஸோ இதில் நம்ம சர்க்கரையை பவுடர் பண்ணாமல் கூட சேர்க்கலாம். அந்த மாதிரி சேர்க்குற போது கரையிறதுக்கும் அதிக டைம் எடுத்துக்கும். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா சர்க்கரை அப்படியே அடியில் போய் தங்கிக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக கரையும். இப்போ பாருங்கள், சர்க்கரை பவுடர் பாலில் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இதை நம்ம அப்படியே ஆவியில் வேக வச்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா சூடாயிட்டு இருக்கு. அதுக்குள்ளே இந்த மாதிரி கம்பி ஸ்டாண்ட் போட்டு வச்சுருக்கேன். உங்ககிட்ட கம்பி ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சீம்பாலை உள்ளே வச்சிடலாம். இப்போ இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் இது ஆவியில் வேகிற போது அந்த தண்ணி வந்து உள்ளே போகாமல் இருக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான். இப்போ இட்லி பாத்திரத்தோடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சீம்பால் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு சென்டரில் ஒரு குச்சி இல்லைன்னா கத்தியை இது மாதிரி உள்ளே விட்டு பாருங்கள். இப்போ இது கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா கிளியராக இருக்குது. இப்போ சீம்பால் தயாராகிடுச்சு. ஒருவேளை பால் கொஞ்சமாக ஒட்டுச்சுன்னா திரும்பவும் இதை மூடி போட்டு மூடி இன்னொரு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க, நல்லா வெந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த சீம்பால் கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். சூடு இல்லாமல் முழுமையாக ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். பாருங்கள், இப்போ சீம்பால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி ஓரங்களை எல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் பீசஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி இது மாதிரி ஃபஸ்ட்டு அந்த ஓரங்களையெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பிளேட்டுக்கு மாற்றுங்க. அப்போ தான் சீம்பால் வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் ஈஸியாக டீமோல்ட் ஆகி வரும். இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணதுக்கப்புறமா மேலே ஒரு பிளேட்டு கவிழ்த்திட்டு இதை அப்படியே திருப்புனீங்க அப்படின்னா சீம்பால் வந்து ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இது மாதிரி. அவ்வளோதான். இப்போ நம்ம சீம்பால் சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக கேக் மாதிரி வந்திருக்கு அப்படின்ட்டு. இதனுடைய டேஸ்ட்டும் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீம்பால் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் நம்ம சுக்கு, மிளகு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதனுடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு சீம்பால் கிடைக்கிற போது நீங்கள் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.